மேரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைட்டா.
எனக்கு கல்யாணமே ஆயிடுச்சுங்க ஆல்ரெடி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? இப்ப கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாலும் யாருமா லவ் பண்றியா?
ஏன் இவங்க என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? prank prank ஷோங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, உங்களோட வேலை முடிஞ்சுக்கலாம், நீங்க போங்க. நீங்க prank எடுத்துட்டீங்க, உங்களுக்கு முடிஞ்சு. நீங்க போங்க.
இல்ல நீங்க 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 எடுங்க, நீங்க எடுங்க, கட் பண்ணாதீங்க தேவையில்ல. இல்ல இல்ல இல்ல, வீடியோ கட் பண்ண மாட்டாங்க.
ஏ கட் பண்ணு கட் பண்ணு.
இல்ல இருங்க இருங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க. ஓ டென்ஷனா இருக்கு, சொன்னா கேக்குறாங்களா? எக்ஸ்கியூஸ் மீ, உட்காரலாமா? அப்படி ஹலோ, உட்காரலாமா? இங்க வேற எதுவும் நல்ல பார்க் இல்லையா? ஹைஃபையான பார்க்கு, நல்ல கலர்ஃபுல்லான ஹைஃபையான பார்க் எதுவும் இல்லையா?
ம்
லோக்கல் பார்க் மாதிரி இருக்கு. சுத்தி பார்த்துட்டு இருந்தேன், எதுவுமே செட் ஆகல. ரொம்ப நேரம் கார்ல ஏசிலே உட்காந்துருக்கும் போது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு. பேக்ல டிஷ்யூ வச்சிருக்கீங்க? Tissue, hello, tissue tissue இல்லையா?
இல்ல.
வெயிலெல்லாம் எப்படி நடந்து போறீங்க உட்காடுறீங்க?
ம்
வெயிலெல்லாம் எப்படி நடமாடுறீங்க? Lot of வெயில், சன் ஓவர் ஹீட், ஸ்கின் மாதிரி வெயிலா இருக்கு.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
அப்படின்னா அங்க போய் உட்காருங்க.
இல்லை, இங்கே கொஞ்சம் நிழலா இருக்கு, நீங்கள் உட்காந்துருக்கனால உட்காந்தேன். அங்கே ரொம்ப ஓவர் ஹீட்டு, டெம்பரேச்சர் ஹையாக இருக்கு. இந்த ஹேருக்கும் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கும் வந்து ரொம்ப யாருக்கா வெயிட் பண்ணுறீங்களா?
ஆமா,
யாருக்கு?
அது பத்தி சொல்லணும் நீங்க.
ஓகே ஓகே ஓகே. இல்லை, நான் உங்களோட ஆடிட்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒரு ஆடிட்டர் வச்சுருந்தோம் ஃபேமிலியில். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ஏமாற்றிட்டாங்க. Five hundred crores, just five hundred crores. அது
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அது ஏமாத்தினால அப்புறம் டேட்க்கும் ஆடிட்டருக்கும் சண்டையாகி அவரை அனுப்பிட்டாரு. ஆக்சுவலாக ஆடிட்டருக்கு சம்பளமே வந்து மந்த்லி ஒன் க்ரோ. ஸோ அது பத்தாதுன்னு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ஏமாத்துறாங்க.
மனசுல இல்ல,
மனசுல
மனசுல இல்ல,
மனசுல ஆயில் ஆகும்.
ஒண்ணும் புரியல.
ஓ, மலையாளி, மலையாளமா நீங்க?
ம் எஸ்.
ஓகே ஓகே. எனக்கு சின்ன வயசுல அப்புக்குட்டின்னு ஒரு பையன் மலையாள ஃப்ரெண்ட் இருந்தான், ரொம்ப சூப்பரா இருப்பான். அப்புறம் அவன் கேர்ளா மாறிட்டான். ஆமா, சடனா வந்து கேர்ளா மாறிட்டான்.
ஆக்சுவலி உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்க மாதிரி, பிளான் பண்ணி வந்துட்டு இருக்க மாதிரி.
பிளான் இல்ல இல்ல, நான் வந்து ஆடிட்டரு. எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு கால் வருது, பேசிக்கிறேன். மொபைல் வைப்ரேஷன் இருக்கனால சவுண்டு.
Hi dad dad ah ah I reach in Chennai Chennai airport and ஏர்போர்ட்லேருந்து cab, Benz cab Benz cab park, local park sitting park. பார்க்கோட பேர் என்ன? Hello, park name?
I don't know.
Ah I don't know park. Ah very bad park.
How do I tell you?
<laughs> Yes yes yes. Credit card swiping in thirty five lakhs. Ah okay okay okay. ஆ சரி ஓகே. ஆ டேட், அந்த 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 டூ தௌசண்ட் க்ரோஸ் என்னாச்சு? இந்த ஆயில் கிணறுல போட்டிங்களே அபுதாபியில். ஆக்சுவலாக வந்து டேட் ஆயில் கிணறு வச்சிருக்காரு. இந்த பெட்ரோல், டீசல், கச்சா எரிபொருட்கள், you you know கச்சா எண்ணெய், அந்த அந்த இது வந்து வச்சிருக்காரு.
I
நான் வந்து உங்க தமிழ் அவ்வளோ தெரியாது. உங்களுக்கு தமிழ் தெரியாதானே அந்த அளவுக்கு தெரியுமா?
தெரியும்.
நீங்கள் மலையாளம்னால தெரியாது. நான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்னால டேட் லைன்ல இருக்கிறத மறந்துட்டேன். ஆ டேட், my girl friend. ஆ இங்கே இந்த ஊர்ல நீங்கள் தான் எனக்கு ஃப்ரெண்டு. கேர்ள் தானே? ஆ he heels போட்டிருக்காங்க, நீங்கள் கேர்ள் தான். ஆ, உங்க பேருங்க?
ம்.
பேர் நாம் கியா துமாரா நாம் கியா?
பேரு கா- கங் காதியோ.
காதியோ. ஆ காதியோ, மலையாள பொண்ணு. ஆமாம், நமக்கு மலையாளம் தெரியல, அதான் மலையாளத்துல பேர் என்னன்னு கேட்டேன். காதியோ காதியோ.
போடா சிகரெட் கீழே கீழே போடா.
ஆ நீங்க என்ன பண்றீங்க டேட்? அந்த டூ தௌசண்ட் க்ரோஸ் இருக்குல்ல, ரெண்டாயிரம் க்ரோஸ், அந்த க்ரோஸ் வந்து யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு you give money எழுதி வச்சிருங்க. ஓகே, என்னோட சொத்து ஒரு டென் தௌசண்ட் க்ரோஸ் இருக்குல்ல, அது டென் தௌசண்ட் க்ரோஸ் எனக்கு போதும். அது நான் யாராவது கஷ்டப்படுற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கட்டும். ஆமா ஆமா. ஆ நான் வந்து சைன் பண்ணிக்கிறேன். ஓகே. ஆ சரி. காத்தே வர மாட்டேங்குது.
ம்.
உங்களுக்கு காற்று வருதா?
ம்.
நீங்க கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்கனால எனக்கு போது ஷை இதுவாக இருக்கு. வெயில், லாட் ஆஃப் சூடு, வெயில் ரொம்ப ஹாட்டிங். இந்த சென்னை நம்ம தமிழ்நாடு இந்த இந்த லோக்கல் பார்க்கு என்ன பார்க் சொன்னீங்க? பேர் பேரு?
ஆ I don't know part.
Ah ஐடோனோ பார்க். இந்த ஐடோனோ பார்க்குக்கு டெய்லி வருவீங்களா? ஹலோ, ஐடோனோ பார்க்குக்கு you come daily?
ம். Yeah.
Yeah, okay okay. இல்லை, நான் சென்னைக்கு வந்த காரணமே என்னன்னா ஆடிட்டரை பார்க்கணும். கஷ்டப்படுற பொண்ணு ஏதாவது பொண்ணு கிடைச்சுன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம். ஆனா நமக்கு ஒரு பத்தாயிரம் கோடி சொத்து இருக்கு.
அப்படியா?
ஆ பார்த்தா நம்புற மாதிரி இருக்காது. நம்ம முடியல, நம்ம நான் கொஞ்சம் சிம்பிளிசிட்டி.
நம்பிட்டேன்.
I know. I know.
நம்பிட்டேன்.
பாருங்க பாருங்க, சூக்கு சாக்ஸ் கூட போடல.
ஆமா.
ஆனா கச கசன்னு இருக்கு சாக்ஸ் போட்டா. அதனால இப்போ சாக்ஸ்
யார்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்து வந்தா தெரியல. ஷூ கொண்டு அடிச்சு மாத்திட்டு வந்தீங்களா தெரியல.
யார்கிட்ட இருந்து? ஆஹா, நம்மளோட own shoe, own manufacturing company, பொக்கோமோ.
அப்படியா?
பொக்கோமோ கம்பெனி தெரியுமா? அது இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல.
அப்படியா?
வந்ததுக்கு அப்புறம் லான்ச் பண்ணி இப்போ டெமோக்காக போட்டு.
கொஞ்சம் பக்கத்துல வந்திருக்கேன், கொஞ்சம் நீங்க இருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
சும்மா தான், சும்மா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இதெல்லாம் சகஜம் தானே. வந்து இப்படி பக்கத்துல உட்காந்து தான் நீங்க வந்து கோவப்படணும். நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் உட்காந்துருக்கேன். ஏன்னா நம்ம ஸ்டேட்டஸுக்கு பக்கத்துல போக மாட்டோம்.
அப்படியா?
ஆமா ஆமா, நீங்க சொன்னாலுமே வந்து இப்போ நீங்களே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி சொன்னா நான் இப்போ யோசிப்பேன். ஏன்னா நம்ம லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க, நம்ம மேனேஜர்கிட்ட பேசணும்.
என்ன பார்த்தா அப்படியா இருக்கு?
பார்த்தா நல்லா லட்சணமா அழகா தான் இருக்கீங்க. லிப்ஸ்டிக் கொஞ்சம் போட்டிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆ, நேச்சுரலாக வந்துருக்கீங்களா?
நான் நேச்சுரலா தான் இருப்பேன். மேக்கப் எல்லாம் அவசியம் இல்லை.
சரி சரி சரி. இல்லை, இந்த சின்ன வயசுல சத்துணவு ஆயா அப்படிதான் இருக்கும். நான் சத்துணவுல வேலை பார்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ மொச்சக்கொட்டை சுண்டல், you know English, பயிர் வகைகள், அந்த ஆயமா வந்து
ஓ, இங்கிலீஷ்னா பயிர் வகை தான் அப்படி வருமா? அதான் இங்கிலீஷ்.
நம்ம அது British English, you know, not only not only
O, okay okay. ம்
அவங்க not only England queen but
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா?
Air India or A B C, you know.
ம் ம் Yeah, I know.
Are you single? சிங்கிளா நீங்க?
ஆ ஆ ஆமா, சிங்கிள் தான்.
ஹலோ, சிங்கிள். நானும் சிங்கிள் தான். அதான் டபுளா எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். என் மொபைல கூட பாருங்க, சிம்மு கூட சிங்கிள் சிம்மு தான். உங்க மொபைல் டபுள் சிம்மா சிங்கிள் சிம்மா?
நாலு சிம்மு போகும்.
ஒரே டைம்ல நாலு சிம்மு போடுறீங்களா? பரவாயில்லையே. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்படுற ஃபேமிலியா நீங்க? இல்லை, நம்மகிட்ட ஒரு டென் தௌசண்ட் க்ரோஸ் இருக்கு, அது சும்மாவே இருக்கு. இப்போ டூ தௌசண்ட் க்ரோஸ் இப்போ ஒரு ஃப்ரீயாக கொடுத்தேன். ஸோ நம்மள யாராவது பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் வந்து கொடு.
இல்ல, தெரியாம கேக்குறேன், நீங்க லூசா லூஸ் மாதிரி நடிக்கிறீங்களா?
லூஸ் இல்லை, நல்லா லூசுன்றீங்க.
நல்லதா இருக்கீங்க.
ஹலோ, என் ஸ்டேட்டஸ்க்கு வந்து பேசிட்டு இருக்கேன், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக பேசிட்டு இருக்கேன், லூசுன்றீங்க.
ம்
ஹலோ, what?
என்ன வாட்டு?
இல்லை, நம்ம இதுக்கு தான் வந்து லோக்கல் பார்க்லாம் நான் வரதில்லை பார்த்துக்கங்க. கிளம்பிட்டுங்களா? இந்த மாதிரி லோக்கல் பார்க்லாம் நான் வரது கிடையாது. நம்ம வந்து ஹைஃபையான வந்து சரி ஓகே, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் போக மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே. இல்ல, நீங்க போங்க, பிரச்சனை இல்ல.
இல்லை இல்லை வேணாம், அது உடனே சடனாக இருந்து போனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஹேட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆ, இப்போ உங்களுக்கு என்ன விஷயம், என்ன வேணும் இப்போ?
இப்போ நான் லோக்கல் பார்க்குன்னு சொல்லிட்டேன். கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க வீட்டில், பொண்ணு கிடைக்கல, நம்மகிட்ட டென் தௌசண்ட் க்ரோஸ் இருக்கிறதுனால பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். உங்க கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே, கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
உன்னை விட நான் ஹைட்டா இருக்கேன் பாருங்க.
நீங்க ஹீல்ஸ் போட்டிருக்கீங்க, ஹைட் அங்க முக்கியம், ஹைட் முக்கியமா சொல்லுங்க?
இது கீழவா இருக்கு, இது கீழவா இருக்கு.
ஹைட்லாம் ஒரு பிரச்சனை உங்களுக்கு? சச்சின் டெண்டுல்கர் வந்து அவங்களுக்கு அவங்க பேர் எனக்கு பேர் தெரியாது, கல்யாணம் பண்ணிக்கலையா? எவ்வளவு பேர் ஷார்ட்டா இருக்கும், ஹைட்டா இருக்கும், கல்யாணம் பண்றாங்க. இப்போ பாருங்க, இதுல ஏறி நின்று நான் தான் ஹைட்டா இருப்பேன்.
ம், உங்களுக்கு இப்ப என்னதான் விஷயம்?
ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு வாட்டி புரிஞ்சுக்கிங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ்.
பாக்குறதுக்கு ஆன்டி மாதிரி இருந்தாலும் தூரம் தூரம் பார்க்க பொண்ணு மாதிரியா இருக்கீங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி காமெடிலாம் பார்த்தா நல்லா அழகா இருக்கீங்க.
ஆன்டி மாதிரியா இருக்கு, அப்படியே ஆன்டி மாதிரியா இருக்கு.
பார்த்தீங்களா, சிரிச்சிட்டீங்க.
சத்தமா எனக்கு கோவம் வரும்.
ஏங்க ஆண்டின்னு சொன்னா எல்லா ஆண்டிக்கும் கோவம் வருது? இல்ல எல்லா பொண்ணுங்களுக்கும் கோவம் வருது.
ஏதோ பிளான் பண்ணி வர மாதிரி இருக்கு.
சரி, ஃபோன் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அட்டன் பண்ணல, என்ன பண்ணாங்க தெரியல.
பண்ண மாட்டாங்க, ஏன்னா கேட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க எல்லாருமே. orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வராங்க, prank show பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ கேட்டுக்கு வெளியே ஆட்டோ நிற்கிட்டாங்க, அங்கே தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து நீங்கள் சென்னை வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க அவங்க prank பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
அப்பவே எனக்கு புரிஞ்சிச்சு. ஆ ஓகே,
சும்மா பண்ணுங்க, கேமரா அங்கே ஹெல்ப் பண்ணுறாங்க வச்சிருக்கோம். சும்மா ஹாய் காட்டுங்க.
ஹாய்.
orange mittai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லுங்க.
ம் ம்
மற்றபடி நீங்கள் ரொம்ப அழகாலாம் இல்லை, இல்லை அழகாக தான் இருக்கீங்க. வாய் மட்டும் காட்டுங்க.
யார் பண்ண ஐடியா?
இல்லை அவங்க கேட்டிருந்தாங்க, அப்ரோச் பண்ணியிருந்தாங்க prank பண்ணுன்னு சொல்லி. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான், இப்போ லவ்லாம் எதுவும் இல்லை, சும்மா சொன்னேன்.
சரி, ஓகே ஓகே, எனக்கு புரிஞ்சிச்சு கொஞ்சம் கொஞ்சம். ஆனா இருந்தாலும் எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
ஆமா.
இல்லை என்னை எல்லாருக்குமே பிடிக்குங்க. நான் கொஞ்சம் சப்பியா ரவுண்ட்
யாரு யார் சப்பையா இருக்காங்க? நீங்களா?
இல்லை, இந்த முடிகிடியுமே எல்லாருக்கும் பிடிக்கும். பாய் சொல்லியிருக்கேன், டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ பாய் பாய். ஓகே, அதற்கு ஃபன்னா இருக்கட்டும். ஆனா உண்மையா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
அதுதாங்க என்ன எல்லாருக்குமே பிடிக்குங்க. நீங்க ஏன் ஃபன்
அந்த புடி வேற, இந்த புடி வேற. என்னமோ நீங்க இருந்தீங்க, எனக்கு கொஞ்சம் அப்படியே நீங்க பேசும்போது எனக்கு மனசுல அப்படியே உண்மையாவே பிடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு.
நம்மளெல்லாம் அப்படி யாருக்கும் பிடிக்காது, கலாய்க்கிறீங்களா?
எனக்கு தெரியாது, நான் சீரியஸா எனக்கு பிடிச்சிருக்கு. நான் கேஷ் எல்லாம் பார்க்கல, எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன சொல்றீங்கன்னா தெரியல.
ஏங்க prank பண்ணுங்க அது. ஏங்க ஹலோ, கலாய்க்காதீங்க,
அது ஹாய் சொல்லி விட்டுட்டாச்சுல, இது சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
சீரியஸா பேசுறீங்க,
ஆமா, சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
கலாய்க்கிறாங்க. நான் நான் prank பண்ண, நீங்களும் prank பண்ண. சரி ஓகே பாய்ங்க, போயிட்டு வரேன்.
ஏய், உண்மையாவே எனக்கு பிடிச்சிருக்கு. உண்மையாவே சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
என்னங்க விளையாடி
உண்மையாவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா உ- உ- உண்மையாவே உங்களை பிடிச்சிருக்கு.
என்ன பிடி சளி பிடிச்சிருக்கா? காட்டுங்க. ஏங்க நான்லாம் காமெடி பேசுங்க. ஏங்க
நான் காமெடி எல்லாம் பண்ணேன், எனக்கு உண்மையாவே உங்களை பிடிச்சிருக்கு.
இல்லை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுங்களா?
நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது கூப்பிடுறது அப்புறம் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட்லயே நான் சும்மா இருந்தேன், சும்மா இருக்கவங்க கிட்ட வந்து நோண்டி நோண்டி ஏதோ உங்க கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சரி ஓகே, நானும் உண்மையாவே நம்பிட்டேன்.
இல்லைங்க இல்லைங்க, நான் ஜாலியா பேசுவேன் அவ்வளவுதான். மற்றபடி இங்க எது பெருசா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இங்க எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எனக்கு விஷயம் இல்ல, மேரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைட்டா. அது கட் பண்ணிக்கிட்டோம், நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா prank நான் இந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோக்கு போயிடுவாங்க, அடுத்த பார்க்ல யார் இருக்காங்க prank பண்றதுக்கு போயிடுவாங்க. ஏங்க நீங்க சீரியஸா தாங்க, ஃபன்னுக்கு தான் பண்ணோம்.
ஏய்,
நீங்க ஏன் சீரியஸா பேசுறீங்க?
இது எந்த இடத்துக்கு போவேன்? நான் வரேன்.
எந்த இடத்துக்கு போவேன் நான்?
ம் ஃபர்ஸ்ட் ஏது பாத்து வேற யாரையும் பிளான் பண்ண போறேன்னு சொன்னாங்க.
அதை முடிச்சுட்டு ஆஃபீஸ் போயிடுவேன். இல்லை நான் சாரி, சும்மா ஃபன்னுக்காக தான் பண்ணோம்.
அப்படிலாம் முடியாது. நான் எனக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ரிங் ஏதாச்சும் மாத்தலாம். சரி.
ரிங்கு மாத்திக்கலாம். prank கேமரா ஏன் நீங்க நீங்க சொல்லுங்க அண்ணா.
Prank show madam, இது orange mittai YouTube channel. வந்து ஜஸ்ட் prank பண்ணுறதுக்கு நீங்கள் சீரியஸாக லவ் பண்ணுறது அவனுக்கு ஆல்ரெடி ஆள்
ஆள் இருக்கா?
எனக்கு கல்யாணமே ஆயிடுச்சுங்க ஆல்ரெடி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சரியா? இப்ப கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாலும் யாரும் லவ்
ஏன் இவங்க என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க? prank
ஒருத்தன் பார்க்க நல்லா இருக்கானா அவனை நீங்க உடனே லவ் பண்ணிட முடியுமா?
பண்ணலையா?
prank ஷோங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கோங்க.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, உங்களோட வேலை முடிஞ்சுலாம், நீங்க போங்க. நீங்க prank எடுத்துட்டீங்க, உங்களுக்கு முடிஞ்சு.
அவர் விட்டு நான் எப்படி நீங்க
நீங்க போங்க.
இல்ல நீங்க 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 எடுங்க, நீங்க எடுங்க, கட் பண்ணாதீங்க தேவையில்ல. இல்ல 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 வீடியோ கட் பண்ண மாட்டாங்க.
ஏ கட் பண்ணு கட் பண்ணு.
இல்ல இருங்க இருங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க.